சிந்தாமணி செல்வியின் டைரி நாடகம் உருவாக காரணம் இவர்தான். இரண்டு ஆண்டுகளுக்கு முன் இதே நாளில் இதே அரங்கில் இவர் ஏற்பாடு செய்த நிகழ்வில்தான் இந்நாடகம் முதல் முறையாக நிகழ்த்தப்பட்டது. எங்கள் அன்பு அண்ணன், பலரின் ஆண் தேவதை இனியன் அவர்களை வாழ்த்துரை வழங்க.
என்னடா பண்றீங்க?
இனிமே இனியனுக்கு மட்டும் தனி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பாங்க.
ஆமா.
அனைவருக்கும் வணக்கம். எப்போதுமே எல்லா நிகழ்ச்சியிலும் என்னை கடைசியாகவே பேச விட்டு கடைசியாக பேசுகிற கொடுமையை வந்து நான் மட்டுமே அனுபவிக்கிற மாதிரியான பல மேடைகளில் இதுவும் ஒன்று. அதுவும் நல்லது தான், ஏன்னா சீக்கிரம் முடிச்சிடலாம். நமக்கு முன்னாடி நிறைய பேர் பேசிட்டாங்க, பெரும் ஆளுமைகள். ராசிகேப்பா பேசிட்டாரு, மருதையா பேசிட்டாங்க, மங்கையம்மா பேசிட்டாங்க. அவங்க எல்லாருமே இந்த நாடகம் அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படிலாம் நகரணும், என்ன மாதிரியான விஷயங்கள் கொண்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறையவே பேசிட்டாங்க. குறிப்பாக புத்தகம் குறித்தும் புத்தகத்தில் இருக்கிற ஓவியம் குறித்தும் எல்லாருமே பேசிட்டாங்க. இப்போ நான் என்ன பேசுறது ஒன்றும் புரியல தான். ஆனால் அரசு ஐயா சொன்ன சில மிக முக்கியமான விஷயங்களை நான் தொட்டு பேசணும்னு தான் நான் நினைக்கிறேன். குழந்தைகள் செயல்பாடுகளில் நாங்கள் வந்து பல தரப்பட்ட ஊர்கள்லேருந்து பல தரப்பட்ட சமூக மற்றும் சமுதாய குழந்தைங்களை வந்து நம்ம ஒருங்கிணைச்சி நிகழ்ச்சி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதில் ஒரு ஒவ்வொரு நிகழ்வுகளிலுமே வானவில் பள்ளியிலேருந்து குழந்தைகள் நாடகம் வந்து நிகழ்த்திட்டு தான் இருக்கிறோம். ஆனால் எனக்கு ஒரு மிகப்பெரிய குறையும் இருக்குது அதில். அதை முயற்சி செஞ்சு ஒரு தடவை தோற்று போய் இனிமேல் அதை பண்ணணுமா அப்படிங்கிற அளவுக்கு யோசித்து அதை பண்ணாமல் நிறுத்தி வச்சிருக்கிறோம். ஆனால் ஐயா சொன்னதுக்கப்புறம் திருப்பி அந்த தோல் சரி அதை தோத்தது தோத்ததாக இருக்கட்டும், ஆனால் வந்து மற்ற மாற்று வடிவத்தை நம்ம யோசிப்போம். ஏன் ஏன் தோத்தோங்கிறது காரணம் எனக்கு அப்பயே தெரியும், தோத்தப்பே தெரியும் ஏன் தோத்தோம் அப்படின்னு. காரணம் என்னன்னா, ஒரு ஒரு சரி என்னோட வேவ்லென்த்தில் இருக்கக்கூடிய அரசியல் புரிதலற்ற ஒரு நபரை அந்த ஊரில் இருக்கக்கூடிய குழந்தைங்களை ஒருங்கிணைச்சு நாடகம் பண்ண வச்சு அதை மேடை ஏற்றிடலான்னு சொல்லி நம்பினது ஒரு எனக்கு மிகப்பெரிய தவறாக தான் இருந்துச்சு. தவறுன்னு சொல்கிறத விட ஒரு அனுபவம். ஆனால் இனிவரும் காலங்களில் அந்த ஊர் குழந்தைகளையே நம்ம நாடகத்துக்கு தயார் பண்ண வேண்டிய தேவையை வந்து வி அரசையா வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதை வந்து முன்னெடு முன்னெடுக்கிறதுக்கான முயற்சிகளை வந்து கட்டாயம் செய்வேன். ஏன்னா நான் தோத்தேன் அப்படின்னு சொன்னப்போ எனக்கு இவ்வளோ பெரிய நாடகம் சார்ந்த இவ்வளோ பெரிய தொடர்புகள் என்கிட்ட இல்லை. அது நடந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அது நடந்து முடிஞ்சிருச்சு, அது நடந்து ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு கூப்பிட்டா ஒரு மாதம் என் கூடயே வந்து தங்கி உட்காந்து அந்த ஊர் குழந்தைங்களை நாடகத்துக்கு தயார் பண்ணி அந்த ஊரில் ஒரு தியேட்டரை உருவாக்குறதுக்கான மனிதர்கள் கையில் கைவசம் வந்திருக்கிறாங்க, நண்பர்கள் வந்திருக்கிறாங்க, தம்பி தங்கைகள் வந்திருக்கிறாங்க. அதை நோக்கி நகருவேன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி இந்த நாடகம் உருவானதுக்கான காரணம் வந்து ஒரு டைரி புத்தகம் படித்து ஒரு நல்ல ஏர்லி, நான் ஏர்லி என்ன சொல்கிறது, அதிகாலை வாசிப்பாளன் நான். இப்போ அதிகாலை வாசித்து முடித்து அதை நோக்கி அதை நோ அதை நோக்கி படித்து முடி முடித்த உடனே எனக்கு தோணுன ஒரு விஷயம் வந்து, இந்த கதைகளை சிறார் கதைகளாக மாற்றினா எப்படி இருக்கும்னு ஃபஸ்ட்டு தோணுச்சு. ஏன்னா அந்த அந்த புத்தகம் அதுதான், அவ்வளோ விஷயங்களும் குழந்தைகளை மையப்படுத்தி, ஆனால் பெரியவங்களுக்கான கதைகளாக எழுதியிருப்பாங்க. அதே நேரம் இந்த கதைகளை நாடகமாக மாற்றினா என்ன ரெண்டு பார்வை வரும்போது நாடகமாக மாற்றுவோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சோம். யா அப்படி யோசித்த உடனே வந்து வசந்தனை கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கப்பா, நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பார்க்கலாமான்னு. நான் சும்மா ட்ரை தான் பண்ணி பார்க்க சொன்னேன். ஆனால் இந்த முயற்சி இன்னைக்கு இருபத்தி ஐந்தாவது மேடை அப்படிங்கிற கட்டத்துக்கு வந்து நோக்கி உயர்ந்திருக்கு. இருபத்தைந்து மேடைங்கிறதுல சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் இரண்டு ஆண்டுகள்ல. அதுவும் இந்த இருபத்தைந்து மேடைகள்ல நான்கு புத்தக கண்காட்சி, இரண்டு ரெண்டு புத்தக கண்காட்சி மேடை.
ரெண்டு ரெண்டு புத்தக காட்சி.
அதுவும் புத்தக கண்காட்சி அரங்கு பெரிய அரங்கு. அது திருச்சியும் மேட்டுப்பாளையமும். மேட்டுப்பாளையம்ல நான் பார்த்தேன், திருச்சியில நான் பார்க்கல. மேட்டுப்பாளையம்ல வந்து இந்த இந்த கதைகள் சொல்லப்பட்ட நிலம் கொங்கு மண்டலம். அங்க இவங்க நாடகம் மேடையில் நடிச்சிட்டு இருக்க அன்பு கீழே இருந்து ஒரு கமெண்ட் வருது, என்னது இது நம் அந்த கோயம்புத்தூர் பாஷையில, என்னது நம்ம ஊர் கதை மாதிரியே இருக்கு, நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல தானே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு அம்மா கூப்பிட்டு கட்டி பிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஆடியன்ஸ்ல இருந்து. நாடகம் முடிச்சுட்டு மேடை இறங்கின உடனே ஒரு வய வயதான ஒரு அம்மா வந்து கூப்பிட்டு அன்பு அன்பரசை வந்து கட்டி பிடிச்சி முத்தம்லாம் கொடுத்து ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியான சம்பவம்லாம். அது புத்தக கண்காட்சி அரங்குல அப்படி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதிர்பார்க்க முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு இந்த நாடகத்தில். ரொம்ப எனக்கு இதில் ஒரு புள்ளியாக துவக்க புள்ளியாக நான் இருந்திருக்கிறேங்கிறது எனக்கு மகிழ்ச்சி தான். அடுத்த ஒரு புத்தகத்தையும் வசந்தன் சொல்லியிருக்கிறேன், அதையும் நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். முயற்சி பண்ணி பார்ப்போம். எல்லாருமே எல்லாமே முயற்சி தானே, எதுவுமே வந்து வெற்றியோ இதெல்லாம் கிடையாது, எல்லாமே முயற்சியும் அனுபவம் தான். அதன் அடிப்படையில் தொடர்ந்து பயணமாக வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. அரசையா சொன்ன மாதிரி கட்டாயம் அடுத்த கட்டத்தில் ஒரு பெரும் நாடக பாய்ச்சலை வந்து பாய்ச்சறதுக்கான முயற்சியை செய்வேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி நன்றி.